இப்போ இதை வந்து தனியாக
எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நல்லதுதான். நீங்க என்னன்னா அதை உடச்சி உதறி நம்ம படம் மாதிரியே அடைஞ்சிருக்கணும்.
இல்லை, இதை வந்து இதை வந்து என்ன செய்யணும், உடச்சி உதறி அடைஞ்சிருக்கணும்.
ஒரு ரூபா கூட செலவு கிடையாது.
தொட்டில போட்டு அடைவாங்க.
ஆமா,
காலையில் ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சி
கூரை போட்டு
நம்ம கூரை போட்டு இப்போ இந்த பாம்புலாம் கிடையாது.
வாக்கிங் போங்கள் சொல்கிறேன், சொல்லிட்டேன். ஆமாம், இல்லை ஃப்ரீயாக வருங்க.
மொத்தமாக
ரோட்டில் ஒரு ஆள் கூட இல்லை.
செட்டுக்குள்ள அடைஞ்சிருவாங்க.
ரோட்டில் ஆளே இல்லாத இடத்த பார்த்து செலக்ட் பண்ணிக்கிட்டு ஒரு 5, 5:30க்கு எந்திரிங்க. 2 நாளைக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.
இது அப்படின்னா என்ன செய்யணும்,
கூட்டாக ஒரு 2-3 பேர், நான் ஒன்று
ஆனால் இருக்கும்போது ஒன்றும்
2-3 பேர் சேர்ந்து வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நாள் விளைய கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே இருக்கும்.
குளிருக்கு பாம்பு உடனே படுத்து
எல்லாம் தூங்கிட்டு தான் இருப்பாங்களா? ஒருத்தன் கூட இன்னும் லைவில் இல்லை.
சுள்ளு சுள்ளு வைக்க வந்து வைக்கக்குள்ள பாம்பு
சரி, ஓகே, பார்க்குறவங்க பார்க்கட்டும். 30 வயசு ஆயிடுச்சா கண்டிப்பாக காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சி வாக்கிங் போங்க.
ஊட்டம் வந்து உள்ளது.
ஆமாம், உடம்புக்கு நல்லது. ஆஸ்பத்திரி பக்கமே போக வேண்டாம். ஆமாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு சூப்பரான இது சுகர் ப்ரெஷருக்கு நல்ல இது.
அது உள்ள போகாது அதிகமாக.
வெறும் வயிற்றுல காலையிலே சாப்பிட்லாம். பார்த்துக்கங்க. ஆவாரம்பூ சூப்பர். வருமுன் காப்போம். சுகர் வந்த பிறகு தான் சாப்பிடணும் தேவையில்லைங்க. வருமுன் காப்போம்ங்க. வரதுக்கு 2 வேளை சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். காலையில் வெறும் வயிற்றில் வருமுன் காப்போம். வந்த பிறகு ஆஸ்பத்திரிக்கு போய் செலவு பண்ணதை விட வருமுன் காக்கிறதுல என்னங்க இருக்குது? வருமுன் காப்போம். ஓகே, நீங்களும் வாக்கிங் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி இருந்துன்னா உபயோகப்படுத்திக்கோங்க. இதுக்கெல்லாம் ஒரு ரூபா கூட செலவு இல்லை. அடுத்து இன்னொன்று முக்கியமானது துளசி. பாருங்கள், துளசி காமிக்கிறேன். துளசி சூப்பராக இருக்கும் காலையில் சாப்பிட்றது. இதெல்லாம் நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடியது. இதெல்லாம் சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு காப்பி மாதிரி கூட போட்டு குடிச்சிக்கலாம். ஆமாம், துளசி ஆவாரம்பூ சூப்பராக இருக்கும். காலையில் காப்பி குடிக்கிறது பதில் துளசி 2 சாப்பிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. பல நோய்களை குணப்படுத்தும். ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. ஆமாம், காலையில் எழுந்துச்சி நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருக்க ஒரு 1 hour உடம்புக்காக செலவு பண்ணுங்கள். துளசி கொஞ்சம் ஆவாரம்பூ ரொம்ப ப்ரெஷர் சுகர் வராமல் தடுக்குங்க. ஆமாம், பார்த்துக்கங்க.
ஆளே இல்லை. பாருங்க, வயசாளி கூட ஒரு ஆள் நடந்து வர்றாரு பின்னாடி. துளசி லாஞ்சில் ரெண்டு பேரும் போயிட்டு அவங்களை பிடிக்க வேண்டாம்.
பார்க்க ஆரம்பத்தில்
என்ன இடுப்பை பிடிக்கா?
ராத்திரி
இடுப்பை பிடிக்க என்னங்க?
இப்போ வந்து கழுத்து பண்ணிடாது. வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன்.
லைவ் போய்கிட்டு இருக்கு. ஹாய் வரீங்க. சரி, ஓகே, மீண்டும் நாளை பார்ப்போமா? கொஞ்சம் ஒன்று வருது
100 நாள் ஆயிடுது. ரொம்ப கையால போயிருக்கீங்க.
பாருங்க. துளசி வச்சுங்க. காலைல டீ போட்டு குடிக்க வீட்டில் போய்
100 நாள் ஆயிடுது.
வரதுக்குன்னு இதெல்லாம் பண்ணலாமே. வந்த பிறகு ஆஸ்பத்திரி போய் செலவு பண்ணதை விட சும்மா 1 hour தானே, ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்தோம். நம்ம ஊரில் தான் ஆவாரம்பூ அதிகமாக இருக்குது. சூப்பராக இருக்குது பூ. ஆவாரம்பூ துளசி ரெண்டையும் சேர்த்து டீ போட்டு குடிக்கலாம். வாக்கிங் போகிறேன்னா ஆள் இல்லாத இடத்த பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்சது. ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு ஒரு மாதிரி சிரமமாக தான் இருக்கும். அப்புறம் ஒரு வாரம் கண்டினியூ பண்ணிங்கன்னா அப்புறம் வந்து சூப்பராக இருக்கும். இயற்கையோட அழகு. அது எங்கள் ஊர் சூப்பர், தென்காசி மாவட்டம். சரி, ஓகே, நன்றி. மீண்டும் நாளை பார்ப்போம்.